Hi friends, வணக்கம். இது BC Tech Tamil YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தர்மபுரி மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிற ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் ஆல்ன்ற நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் இந்த பெல் ஐக்கானில் ஆல்ன்ற நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணியிருக்கீங்களான்னு ஒரு வாட்டி அந்த செக் பண்ணிவிட்டு சப்போஸ் எனேபிள் இல்லைன்னா எனேபிள் பண்ணிக்கோங்க. நம்ம யூடியூப் சேனலுக்குன்னு தனியாக Telegram குரூப், Whatsupp குரூப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ணி நம்ம குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏற்படுற டவுட்ஸை நீங்கள் Telegram, Whatsappலையும் கேட்கலாம். சப்போஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் you யூடியூப்பில் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரலனாலும் கண்டிப்பாக இந்த ரெண்டு குரூப்லையுமே ஷேர் பண்ணுவேன். அது மூலியமாகவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வீடியோஸை பார்த்துடலாம். சரி வாங்க, இது என்ன டீட்டெயில்ஸ் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து என்ன நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி தெளிவாக புரியும். இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விதமான பதவிகள், சரிங்களா? ஒன்று சமையலர், ஒன்று துப்புரவு பணியாளர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆரம்ப பேஸ்கேல் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம்ல ஐம்பதாயிரம் வரைக்குமே உங்களுக்கு வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேர்வு கிடையாது. அதே போல் கட்டணமும் கிடையாது, உங்களுக்கு இன்டர்வியூவும் கிடையாது, சரிங்களா? ஜஸ்ட் உங்களுக்கு குவாலிஃபை ஆகியிருந்தாலே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு வந்து போஸ்டிங் போட்டுருவாங்க. ஸோ என்ன டீட்டெயில்ஸு, எவ்வளோ வேக்கண்ட்டு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு கடைசி டேட் வந்து இருபத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது. அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிடணும். சரி வாங்க, அந்த டீட்டெயில்ஸு, எவ்வளோ காலியிடங்கள் இப்படின்ற எல்லாமே ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துடலாம். ஸோ இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இந்த டீட்டெயில்ஸில் வந்து பார்த்திங்கன்னா தர்மபுரி மாவட்ட ஆட்சியர், சரிங்களா, தர்மபுரி மாவட்ட ஆட்சியர் கார்த்திகா வந்து வெளியிட்ட ஒரு செய்திக்குறிப்பு தான் இது பார்க்குறோம். இதில் பொறுத்த வரைக்கும் தலித் பழங்குடியினர் விடுதிகளில் சமையலர், துப்புரவு பணியாளர்கள், சரிங்களா, இந்த போஸ்ட்டுங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேக்கண்ட் இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் நோட்டீஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது மொத்தம் வந்து தலித் பழங்குடியினர் நலத்துறையில் கீழ் இயங்கும் விடுதிகள், சரிங்களா, ஹாஸ்டல்ஸில் முப்பத்தி ரெண்டு சமையலர் பணியிடங்களுக்கு வந்து காலியாக இருக்குது. நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு சமையல் செய்கிறதுல முன் அனுபவம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கோம். முன் அனுபவம் இருந்தால் உங்களுக்கு முன்னுரிமை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறவங்க எஸ்சி எஸ்டியாக இருந்தாலும் முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. துப்புரவாளர், சரிங்களா, பதினாலு துப்புரு துப்புரவாளர் சொல்லியிருக்காங்க. தொகுப்பூதிய முறையில் வந்து கொடுத்துருக்காங்க. மற்றும் ஒரு துப்புரவாளர் காலமுறை ஊதியம் நிரந்தர பணியிடம்னு சொல்லி சொல்லலாம், சரிங்களா. இந்த வேக்கண்ட்டு தான் மொத்தம் நாற்பத்தி ஏழு வேக்கண்ட் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி ஏழு வேக்கண்ட்டுக்கு தான் இந்த நோட்டீஸ் இருக்குது. விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். நீங்கள் ஆதிதிராவிடர் இல்லை பழங்குடியினராக இருந்தாலே உங்களுக்கு வந்து முன்னுரிமை அளிக்கப்படும். அதே போல் உங்களுக்கு சமைக்க தெரிஞ்சிருந்தாலும் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து உங்களுக்கு வந்து முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தர்மபுரியில் வசிக்கிறவராகவே இருக்கணும், சரிங்களா. தர்மபுரி மாவட்டம் பகுதியை நான் மென்ஷன் பண்ணல, தர்மபுரி மாவட்டத்தை சார்ந்தவராக நீங்கள் இருந்தாலே இதுக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட்டுன்னு பார்க்குறப்ப பதினெட்டு வயசு முடிஞ்சிருக்கணும். பதினெட்டு வயசு முடிஞ்சு முப்பத்தஞ்சு வயசு உங்களுக்கு குள்ளே இருக்கிறவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விருப்பம் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா தர்மபுரி மாவட்ட தகுதியான ஆதிதிராவிடர் மற்றும் நல அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன்ஸ் கிடைக்கும். அந்த அப்ளிகேஷன்ஸை வாங்கி நீங்கள் ஃபில் பண்ணி பதிவஞ்சல் மூலிமா இருபத்தி ஒம்போதுக்குள்ளே இருபத்தொம்போது டிசம்பருக்குள்ளே நீங்கள் வந்து அஞ்சு மணி, ஓகேங்களா, இருபத்தொம்போது டிசம்பர் மாலை அஞ்சு மணிக்குள்ளே நேரிலையோ அல்லது பதிவஞ்சல் மூலியமாவோ நீங்கள் வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? எங்கன்னா ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில், சரிங்களா, அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பங்களை பெற்று நீங்கள் ஃபில் பண்ணி அங்கேயும் கொடுக்கலாம், இல்லைனா நீங்கள் வந்து பதிவஞ்சலில் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். தர்மபுரி மாவட்டத்தில் சேர்ந்த உங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஆர் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்தாங்கன்னா எப்படி ஒரு நியூஸ் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. கண்டிப்பாக அவங்க வில்லிங் இருக்குது, இந்த போஸ்ட்டுக்கு அவங்க எலிஜிபிள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க அப்ளை பண்ணி பயனடையட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அதிகமாக இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஜாப் நோட்டிஃபிகேஷன், அதாவது ரிலீஸ் ஆன ஜாப் நோட்டிஃபிகேஷன் பற்றி டீட்டெயில்ஸ் வேணும், வீடியோ வேணும்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வராத நோட்டிஃபிகேஷனை என்கிட்ட தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஏன்னா கமெண்ட்ஸில் வந்து வராத நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் தான் கேட்குறாங்க. வந்த நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் என்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோவை கொடுக்க பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.